இரண்டு வெவ்வேறு தனிநபர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையானது பதினோரு சதவீதம் வட்டி வீதத்தில் மூன்றரை ஆண்டுகள் மற்றும் நாலரை ஆண்டுகளுக்கு கடனாக கொடுக்கப்படுகிறது. இரண்டு வட்டி தொகைகளுக்கும் இடையேயான வேறுபாடு ரூபாய் நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பது எனில் அசல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரே அளவு அசல், ஒரே அளவு வட்டி வீதம். ஆனா வருடம் மட்டும் வேற வேற. ஒருத்தருக்கு மூன்றரை வருஷம், இன்னொருத்தருக்கு நாலரை வருஷம். அப்படின்னா இவரோட வட்டியையும் இவரோட வட்டியையும் கழிச்சா நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வருது. அப்படின்னா அசல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்களா? அப்போ இவர் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு பதினோரு பர்சன்டேஜ், ரெண்டாவது இருக்கும் அதே பர்சன்டேஜ் தான், பதினோரு பர்சன்டேஜ் தான். ஆனா இவருக்கு மூன்றரை வருஷம். ஓகேங்களா? சோ இவர் மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவரோட பர்சன்டேஜையும் வருடத்தையும் பெருக்கிட்டோம்னா மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் வட்டி செலுத்துவார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சலாம். அதாவது ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி செலுத்துறாருன்னா மூணு வருஷத்துக்கு முப்பது பர்சன்டேஜ் வட்டி செலுத்திருப்பாரு. அதாவது எப்படி என்ன பண்றோம்னா வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு பதினோரு பர்சன்டேஜ், ஆனா இவர் எத்தனை வருஷத்துக்கு கட்டுறாரு? மூன்றரை வருஷம். மூன்று எப்படி எழுதலாம்னா இதை பெருக்கி மேல கூட்டணும். இரு மூணு ஆறு, ஆறு ஒண்ணு ஏழு. அப்போ ஏழு பை ரெண்டு வருஷம் அவர் வட்டி செலுத்திருப்பாரு. அப்போ ஒரு வருஷத்துக்கு பதினோரு பர்சன்டேஜ்னா ஏழு பை ரெண்டு வருஷத்துக்கு ஏழு பை ரெண்டால பெருக்கணும். இதை பெருக்கினீங்கன்னா எழுபத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு பர்சன்டேஜ் அவர் மொத்தம் வட்டி செலுத்திருப்பாரு. ரெண்டாவது இருக்கு பார்த்தா நாலரை வருஷம். நாலு நாலு எப்படி பெருக்கணும்? இந்த பெருக்கி மேல கூட்டணும். இருந்தாங்க எட்டு, எட்டு ஒண்ணு ஒன்பது. இப்போ பதினோரு பர்சன்டேஜ் இருக்கும். இப்போ ஒன்பது பை ரெண்டு பர்சன்டேஜ் இவர் வட்டி செலுத்திருப்பாரு. இப்போ இது ரெண்டு பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பை ரெண்டு பர்சன்டேஜ் வட்டி செலுத்திருப்பாரு. ஓகேங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா இவரோட வட்டியையும் இவரோட வட்டியையும் கழிச்சா நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவரோட வட்டி சதவீதத்தையும் இவரோட வட்டி சதவீதத்தையும் கழிச்சு பார்ப்போம், எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ தொண்ணூத்தி ஒன்பது டிவைட் பை ரெண்டு மைனஸ் எழுபத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்ப இது ரெண்டுலயுமே காமன் ரெண்டு இருக்கு, நான் ரெண்டே எழுதிக்கிறேன். இது தொண்ணூத்தி ஒன்பதுல எழுபத்தி ஏழு போச்சுன்னா இருபத்தி இரண்டு, ஓரன் ரெண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. அப்போ பதினோரு பர்சன்டேஜ் கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது இவரோட வட்டி பர்சன்டேஜையும் இவரோட வட்டி பர்சன்டேஜையும் கழிச்சா நம்மளுக்கு பதினோரு பர்சன்டேஜ் கிடைக்குது. ஆனா ரூபாயில கழிச்சா எவ்வளவு வருதுன்றாங்க? நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வருதுன்றாங்க. ஓகேங்களா? இவரோட வட்டியும் இவரோட வட்டியும் கழிச்சா நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. இவரோட வட்டி வீதத்தையும் இவரோட வட்டி வீதத்தையும் கழிச்சா பதினோரு பர்சன்டேஜ். நீங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நாலரை வருஷம் மூன்றரை வருஷம் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தோம்னா ஒரு வருஷம் தான் டிஃபரெண்ட். அப்போ ஒரு வருஷம் தான் டிஃபரெண்ட்னா கண்டிப்பா பதினோரு பர்சன்டேஜ் எல்லாம் டைரக்டா பதினோரு பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சோ ஓகே, இப்போ இந்த பதினோரு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியும். எவ்வளவு? நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஓகேங்களா? ஏன்னா இதோட வேறுபாடு தான், சதவீதத்துல வேறுபாடு பதினோரு பர்சன்டேஜ், அதான் வட்டியோட வேறுபாடு நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. இப்ப அசல் என்னன்னு கேட்டாங்க. சோ அசல் வந்து நம்ம எப்பவுமே நூறு சதவீதம் வச்சுக்கிடுவோம். அந்த நூறு சதவீதம் அசல் நமக்கு என்னன்னு தெரியாது, அதை நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? பதினோரு பர்சன்டேஜ் நானூத்தி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. இப்போ பதினோரு பர்சன்டேஜ் நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பது பைசா. இப்போ எது எப்படி கேன்சல் பண்றதுன்னா, இது ரெண்டையும் நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம், இது ரெண்டையும் நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம், இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம், இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அதாவது நேரம் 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 கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனா கிராஸா மட்டும் கேன்சல் பண்ணக்கூடாது, கிராஸா போயிருக்கணும். ஓகேங்களா? இப்போ அந்த பதினொன்னையும் நானூத்தி பன்னெண்டு புள்ளி ஐம்பதையும் நான் கேன்சல் பண்றேன். ஒரு பதினொன்று பதினொன்று, இதுல எத்தனை பதினொன்று இருக்கும்? மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, மீதி எட்டு எண்பத்தி ரெண்டு இருக்கும். இதுல ஏழு பதினொன்று இருக்கும். ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு, மீதி அஞ்சு, இங்க ஐம்பத்தஞ்சுன்னு வந்துடும். அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, இதுல ஜீரோ. ரெண்டு இலக்கம் தள்ளி பாயிண்ட் இருந்துச்சு, அப்புறம் ரெண்டு இலக்கம் தள்ளி பாயிண்ட் வச்சலாம். ஏன்னா வேற எதாவது அடிக்க முடியும்னு பார்த்தா முடியாது. இப்போ இது ரெண்டே அடிக்க முடியும்னு பார்த்தா முடியாது. ஆனா கிராஸா வந்து பெருக்கணும், அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ஒன் எயிட்டி எக்ஸ் எக்ஸ் இது ரெண்டையும் பெருக்குனா மூவாயிரத்தி எழுநூற்று ஐம்பது. அப்போ அசல் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும். That's all.
வணக்கம் வியூவர்ஸ், இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம சம்ஸ் எல்லாமே நம்ம shortcut பார்த்தோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் சம்ஸ் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஓகே, இது வரைக்கும் பார்த்தோன்னா தமிழ் கணிதன் ஏழு மாவட்டங்களில் தமிழ் கணிதன் செமினார் நடந்து முடிஞ்சது. அடுத்தபடியாக சேலமில் வருகிற இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து செவன் டேஸ் நடைபெறுகிறது. ஸோ அதோட அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், பிளேஸு. ஸோ அதை நீங்கள் அந்த பிளேஸ்க்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளும் கலந்து கொள்ளலாம். ஒன்லி மேக்ஸ் மட்டும் தான் shortcut பண்ணுறாங்க. அடுத்தபடியாக காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ளது. ஸோ அதை பற்றின தகவல் வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆன்லைன் வகுப்பும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ் கணிதன் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு தனித்தனியாக வாட்ஸ்அப் குரூப் உள்ளது. ஸோ அந்த குரூப்போட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். உங்களோட மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.